அந்த கொள்கை அடமானம் வைக்கல. மத்த கட்சியில பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர், வெறும் பரப்புரை செயலாளர். என்னடா இது பரப்புரை செயலாளர்னு போட்டுருக்காங்களே, எதடா பரப்பை, நீ எதையாவது பரப்புடா. அவன் போய் கேட்டிருக்கான், நான் இப்ப எதை பரப்ப, நீ எதையாவது பரப்புன்ட்டான் அவன். அது பேசுறது அந்த மக்களுக்கு புரியல, அவனுக்கு புரியல. தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தை, கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தை. அவன் ஏ போயாங்கிட்டு போயாங்கிட்டு. எந்த எதிரியா எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, அது மக்கள் மன்றமோ தொலைக்காட்சி டிபேட்டோ, நாம் தமிழர் கட்சி பக்கத்துல எவனும் நிக்க முடியாது. நீங்க பாருங்க, ஒவ்வொருத்தரும் செதறி ஓடுறான். அதனால ஐயோ நாஞ்சில் சம்பத்துல வந்த சாட்டைய செதற விட்டு வரணும் அண்ணன். டேய் முடிச்சு இந்த படத்துல படையப்பா படத்துல படையப்பா ரொம்ப நேரம் எடுத்துக்காதப்பா, முடிச்சு விட்டு வரணும். அது மாதிரி அண்ணன், ஏய் அண்ணா அறந்தாங்கி போறேன்னு முடிச்சு விட்டு வாடா. அண்ணா இந்த தந்தி முடிச்சு விட்டு வாடா, முடிச்சு விட்டு வாடா. ஒரே வார்த்தை தான். பிப்ரவரி இருபத்தி ஒன்னு திருச்சி நடக்கூடிய மாநாடு. மாநாட்டிற்காக இந்த சவுண்ட் சர்வீஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஒப்பந்தம் போடுறதுக்கு கேட்டோம். நாம நினைச்சிட்டோம், சரி நம்ம ஏற்கனவே நிறைய மாநாடு நடந்திருக்கோம், அது மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்த போறோம், பிரம்மாண்டமான மாநாடு நம்ம சொன்னா கூட இது மாதிரி மாநாடு நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சோம். அந்த அந்த சவுண்ட் சர்வீஸ் ஆள், அந்த உரிமையாளர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல ரெண்டு லட்சம் சேர் கட்ட ஒரே ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். என்னங்க சொல்றீங்க? இதுவரைக்கும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இதுவரைக்கும் திட்டமிட்டதே கிடையாதுன்னாரு. உண்மையிலே கிடையாதா? உண்மையிலே கிடையாதுங்க. இல்லைங்க, விக்கிரவாண்டி மதுரை எல்லாம் பிரம்மாண்டம்னு சொன்னாங்களங்க, சொன்னாங்க. ஆனா அங்க அதிகபட்சமாக போட்ட நாற்காலி எண்பதாயிரம் நாற்காலி தான். சொல்லிக்கிட்டது பத்து லட்சம் பேர் கூடுனாங்க, இருபது லட்சம் பேர் கூடுனாங்க அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய கூடல. கூடுனாங்களா இல்லையா? இருக்கை போடல. அப்புறம் ரெண்டு லட்சம் நாற்காலி, ரெண்டு லட்சம் நாற்காலி திருச்சி, மதுரை, திருநெல்வேலி எங்கேயுமே இல்ல. தமிழ்நாடு முழுக்க திரட்டி கொண்டு வந்தாதான் அந்த நாற்காலியை போட முடியும். நாங்க அண்ணன் கேட்டோம், நாற்காலியை குறைச்சோம், ஒன்னிய குறைச்சிடும் முதல்ல. ரெண்டு லட்சம் நாற்காலி போதாதுடா. குடும்பம் குடும்பமாக இந்த இடத்துல கூட இருக்கிறான், பத்து லட்சம் பேரை அந்த இடத்துல திரட்டி காட்டணும் என்பதில் அண்ணன் சீமான் உறுதியா இருக்காரு. நாம தளபதிகளை என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. இப்ப கூட்டம் கூடிரும், அது பேரறிவிப்புகளை தகவல் தொழில்நுட்பம் ஒரு பக்கம், கட்சிக்காரங்க ஒரு பக்கம்னு அறிவிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்க ஊர் வீராணத்திலிருந்தே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை கூட்டு கொண்டு வர்றது என்னுடைய பொறுப்பு. ஐம்பது பஸ், ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்கிறேன். அதான் என்னுடைய தேர்தல் செலவு, முதல் செலவு. ஐம்பது பஸ்ல வர்றோம், ஐம்பது பஸ்.
வீராணம் வீராணம்னு போட்டு வீராணம்னு போட்டு ஐம்பது பஸ் வரும். ஐம்பது பஸ் வரலன்னா நீங்க கட்சி விட்டு நீக்குங்க, வரும். அதே போல இலுப்பைக்குளம், என் மாப்பிள்ள சுந்தர் தலைமையில இலுப்பக்குளத்துல இருந்து பஸ் வரும். கருங்குளம், சேரகுளம், தாதங்குளம், புளியங்குளம், வேப்பங்குளம், பேய்க்குளம், சாத்தான்குளம் என்று ஸ்ரீவைகுண்டம் தொகுதியிலிருந்து பஸ் வரும். தனித்தனி பூர் போர் போட்டு. சோ மொத்தம் அந்த கூட்டத்தில் கோயந்தா போறத ஸ்ரீவைகுண்டம் தொகுதி தான் கிடையாது, தென்காசி தொகுதி தான் கிடையாது. தென்காசி தொகுதியில கிளை வாரியாக பேருந்த இறக்க போறோம். அப்படி நாம எல்லாரும் உறுதி எடுக்கணும். எங்க உங்க ஊர்ல இருந்து நீங்க உங்க ஊர் சொந்தக்காரன், இப்ப கல்யாண வீடு ஒரு நடக்குது, ஒரு ஒரு பால் காய்ச்சி வீடு பண்றீங்க, இல்ல பிள்ளை சடங்காயிருச்சு, ஊர்ல இருந்து என்ன பண்ணுவீங்க? டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயின்ல வர வைப்பீங்க. தாம்பரத்துல இருந்து இல்ல வந்து எக்மோர்ல இருந்து ஒரு வண்டி அமைச்சு கூப்பிடுவீங்க. அதே மாதிரி நீங்க பிள்ளை சடங்குக்கு கூப்பிடுற மாதிரி, பால் காய்ச்சி கூப்பிடுற மாதிரி, கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒரு பேருந்து. இப்ப சுனந்தா இருக்காங்கன்னா சுனந்தா சேலத்துல மாமியார் வீடு, அந்த அவங்க மாமியார் கோவையா, கோவை சொந்த ஊர் சேலம் தானே, சேலத்துல சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வரணும். இங்க தகவல் தொழில்நுட்பத்துல வேலை பார்க்கிறோம், நாங்க வீடியோ போடுறோம், அதெல்லாம் வேலை கிடையாது. ஊர்ல இருந்து பஸ் வரணும். ஊர்ல இருந்து பஸ் வரலன்னா மாநாடு திடலுக்குள்ள வர முடியாது. ஆமாமா, அதுக்கு நீங்க ஏஐ டெக்னாலஜி வீடியோ போடக்கூடாது. ஜெய்சில் புதுக்கோட்டையில இருந்து பஸ் வரணும், சும்மா பேசக்கூடாது. புதுக்கோட்டையில இருந்து அதுவும் எந்த ஒரு என்ன வீடு, என்ன விடுதி, எந்த ஏரியா, அது ஏரியா பேரு உங்க ஏரியா, உங்க ஏரியா என்ன? அசோக் நகரா? அசோக் நகர்ல இருந்து பஸ் வரணும். ஆஹ் அசோக் நகர்ல இருந்து வரணும். இப்ப துருவன்னா ஒரத்த நாடு, என்ன என்ன நாடு உங்க ஊரு என்ன பிரதர்? தொண்டராம்பட்டு. தொண்டராம்பட்டுல இருந்து துருவனுடைய பஸ் வரணும். இது துருவன் இந்த கட்சிக்காக செய்யற வேலை, மேடையில பேசுறது வேற வேலை, கட்சி பணி என்பது அதுதான். பிப்ரவரி இருபத்தி ஒன்னு எழுபத்தி நாலு ஏக்கர் பேருந்து நிறுத்தத்துக்கு மட்டும் தயார்படுத்திருக்கோம். எழுபத்தி நாலு ஏக்கர் பேருந்து நிறுத்த, தென் மாவட்டத்தில் வரக்கூடிய பேருந்துக்கு எழுபத்தி நாலு ஏக்கர், வட மாவட்டத்தில் வர பேருந்துக்கு ஐம்பத்தி நாலு ஏக்கர், மாநாட்டு திடல் எண்பத்தி நாலு ஏக்கர். எண்பத்தி நாலு ஏக்கர் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எவனுமே இப்படி ஒரு மாநாட்டை நடத்திருக்க மாட்டான். அப்படி அண்ணன் சீமான் திட்டமிடுறாங்க. இப்ப அடுத்த மெயின் சப்ஜெக்ட் இது நடத்துறது பிரம்மாண்டம், நல்லா கை தட்டணும்ல. இப்ப அடுத்து அடுத்த உங்களுடைய ஜிபேல கை வைக்கிறோம். மாநாடு நடத்துறதுக்கு திட்டமிட்டாச்சு. ஒரு ஆறரை மணி வரைக்கும் அண்ணன் சீமான் பரபரப்பா அந்த அந்த நாள்ல இந்த நாள் தான் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. தம்பி இப்படி நடத்துறோம், இந்த மேடை இதுல இப்படி போடுறோம், முப்பத்தெட்டு பாக்ஸ், ஒரு பாக்ஸுக்கு ஐயாயிரம் பேரு, அதுக்குள்ள தொகுதியை பிரிச்சு பரபரப்பா இருக்கா. சரண மாநாடு தெருல வந்து தமிழ் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் இருக்காரு, சரண எல்லாம் எழுதியாச்சு. கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளி ஐநூறு வடை போட்டேன், ஐநூறு தோசை போட்டேன், எல்லாம் போட்டேன், கள்ளப்பட்டி அது இல்ல மரல, அது மாதிரி அது மாதிரி எல்லாம் பேசியாச்சு. லிஸ்ட குடுக்கறாப்ல ரெண்டு கோடி எழுபத்தி நாலு லட்சம்.
மொத்தத்துல மொத்தத்துல மூணு கோடி மூணு கோடி எழுபது லட்சம். நான் மைல்டா லைட்டா மைல்டு அட்டாக், முத முதல்ல ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துச்சு. நான் உட்கார்ந்து என் முகத்தை பார்த்து என்ன அப்படின்னா அண்ணன், டேய் என்னடா என்ன மூணு கோடி லட்சம் மாநாடு நடத்தணுமாடா அப்படின்னாப்புல. என்னென்ன சொல்றீங்க, வேட்பாளர் எப்படியும் அறிவிச்சுதான் ஆகணும், மாநாடு நடத்தணுமா அப்படின்னாப்புல. இல்ல நடத்திடுவோம்னே. மூணு கோடி எழுபது. இந்த பகவான் ஆரத்தின்னு சொன்னாங்கடா. அது என்னன்னா, ஒரு வானூர்தியில திருச்சியில இருந்து சென்னையில இருந்து மதுரைக்கு போயிட்டு இருக்கோம். திருச்சி திருச்சி போயிட்டு இருக்கோம். நானு தேவாண்ணன் அண்ணன் கூட பயணம் பண்ணி போயிட்டு இருக்கோம். நாங்க ரெண்டாவது சீட்டு, முதல் சீட்ல ஒரு மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்க, முக்கியமான ஆட்கள், தலைமை மேல உட்கார்ந்துருக்காங்க. வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காப்புல. அண்ணன் கண்டுக்கவே இல்லை. அண்ணன் ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டே எங்க கூட ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அவர் அங்கிருந்து திரும்பி என்கிட்ட, if your brother come to our alliance, we will take Bhagavan Aarti. Tell to him, tell to him, you against T M K, we against T M K, both alliance, we will throw T M K, wash out T M K. Give me two hours appointment with your brother, I will convince him, I will convince him அப்படின்னாரு. பதினஞ்சு வருஷமா கூட இருக்கோம். பதினஞ்சு வருஷம் நாதுல பாஸ் எத்தனை வருஷமா குழுத்துறீங்க? நாங்க பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு பத்து வருஷமா குழுத்துறோம் மாதிரி பெரிய அது மாதிரி பதினஞ்சு வருஷமா கூட இருக்கிறோம். கேட்க மாட்டாரு, எங்க பேச்ச கேட்க மாட்டாரு. அவர் முடிவெடுக்கிறதா நாங்க கேட்கணும் அப்படின்னு. இல்ல டூ ஹவர்ஸ் ஓகே உங்க நம்பரை கொடுங்க, நான் வாங்கிக்கிட்டேன். அண்ணன் என்னடா பகவான் ஆர்த்தி, அண்ணன் தம்பியும் சேர்ந்து தேவாவும் என்ன சொல்லு, அண்ணன் தம்பியும் சேர்ந்து பகவான் ஆர்த்தி எடுத்துக்க பாக்கிறீங்களா அப்படின்னு. என்ன சொல்ற உங்க ஆளு அப்படின்னாப்புல. அவரு வந்து அவருக்கு நகைச்சுவையா இல்ல இந்த மாதிரி வந்தீங்கன்னா அவர் வந்து எல்லாம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாப்புல அப்படின்னு. அப்ப இதை சொன்னோடனே காமெடிக்கு சொன்னாங்க பகவான் ஆர்த்தியான்னு. ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு சாதி அமைப்பு வச்சிருக்க கட்சிகள் நேத்தோ முந்தானோ நடந்த மாநாட்டுல முன்னூறு கோடி வாங்கி கொண்டு கட்சிக்காரனை அடமான வைக்கிற கட்சிகளுக்கு மத்தியில நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன். என்னை நம்பியிருக்கிற என் தம்பிமார்களை, என் தமிழர்களை, உலக தமிழர்களை ஏமாற்ற மாட்டேன் என்கிற ஒரு தலைவன் நிற்கிறார். அவருக்கு நாம என்ன செய்ய போறோம்? அதான் கேள்வி. ஒரே ஒரு ஒரு ஊடகம் சொல்லுது, விரக்தியில் தம்பிகள், சுதாரிக்காத சீமான், என்னாகும் நாம் தமிழர் கட்சி. ஒரு ஒரு ஊடகம் நூறாண்டு கால பழமையான நடுநிலையை மட்டுமே பேசணும் ஆத்தாட சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிற ஒரு ஊடகம்.
நான்காவது தூணை தூக்கி நிறுத்த வந்திருக்கிற அந்த ஊடகம் சொல்லுது. எப்படி சொல்லுது? நான் ஒண்ணு இந்த ஊடகத்தை பாராட்டினேன். ஏன்னா தலைவர் பிரபாகரன் கொடுத்த ஆயிரம் கோடி, ஜெயலலிதா கொடுத்த ஆயிரத்தி ஐநூறு கோடி, கலைஞர் கொடுத்த ஆயிரம் கோடி, இப்படி பல கோடிகள் இருக்கு. சீமான் சொகுசா வாழ்றாருங்க அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றான். நிறைய ஊடகங்கள் பேசுது. வெளிநாட்டுல இருந்து கொட்டு கொட்டுன்னு திரள்நிதி கொட்டுது அப்படின்றாங்க. திரள்நிதியில் வாழும் சீமான்றாங்க. ஆனா அந்த ஊடகம் சொல்லுது, சீமானிடம் பசை இல்லை, கட்சிக்காரனுக்கு செலவு செய்ய பணம் இல்லை, மாநாட்டு செலவு பணம் இல்லை. எல்லாரும் அந்த அந்த ஊடகத்தை விகடனை திட்டுனாங்க. நான் விகடனை பாராட்டுறேன். எங்க அண்ணனிடத்தில் அதுதான் எங்க அண்ணன் பணம் இல்லை என்பதை, கட்சிக்கார பசை இல்லை என்பதை அந்த ஊடகம் சொல்லுது. அதே ஊடகம் மூணு மாசத்துக்கு முன்னாடி துப்பறிவாளன் அப்படின்னு ஒண்ணு போட்டு சபரிசனை பார்த்து ஐம்பது கோடி வாங்கிட்டாரு போட்டுச்சு. இப்ப ஐம்பது கோடி வாங்கினது உண்மையா? சீமான்ட்ட காசு இல்லாத உண்மையா? சீமான்ட்ட காசு இல்லைங்கிறதுக்காக தம்பிக்கார தம்பிகள்லாம் சோர்வடைஞ்சிட்டாங்க. தம் விரக்தியில் தம்பிகள், விரக்தியில் எங்க அண்ணன் காசு இல்லை என்றால் நாங்கள் உற்சாகமா இருக்கிறோம். ஏன் யாரிடமும் கையேந்தாமல் எங்களை அடமானம் வைக்காமல் எங்க அண்ணன் நிற்கிறான் என்பதை ஊடகம் உறுதிப்படுத்துது. நான் வெளிப்படையா சொல்றேங்க, அதிமுக இருந்து பிரிஞ்ச ஒரு கட்சிங்க. நான் நேரடியா பேர் சொல்ல மாட்டேன். அதிமுக இருந்து பிரிஞ்ச ஒரு கட்சிங்க. அதிமுகவை அழிக்க நினைச்ச ஒரு கட்சிங்க. எடப்பாடி கூட சேர்றது தூக்கு போட்டு சாருக்கு சமம்னு சொன்ன ஒரு கட்சிங்க. நான் ஒரு பேரை சொல்ல மாட்டேன். நான் அது ரொம்ப மரியாதையா நான் அணுகுவேன் எப்போதுமே. இல்ல, பொது நாகரிகம் சபை நாகரிகம் எனக்கு தெரியும் எங்க அண்ணனோட தம்பினால. அவர் பேரை சொல்லல. அந்த கட்சி எட்டு வருஷமா அதிமுக அழிப்பதை லட்சியம்னு சொல்லிச்சுங்க. இப்ப அந்த கட்சி அதிமுக கூட்டணியில கூட்டணி சேர்ந்துச்சுங்க. முன்னூறு கோடி ரூபாய் வாங்கியதாக ஊடகங்கள் குற்றம் சாட்டுது. ஓட்டே இல்லாத அந்த கட்சியெல்லாம் முன்னூறு கோடினா ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி கொட்டி கொடுக்க சீமானுக்கு தயாராகிறான். அவர் நினைச்சா சொகுசா வாழ முடியும். இல்லை, தனிச்சு நின்று இந்த நிலத்தில் மக்களுடைய நம்பிக்கை பெற முடியும் என்று இந்த எழுபது ஆண்டு கால தேர்தல் அரசியல்ல ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும் தான் நிரூபிச்சிருக்கு. தனிச்சு நின்று மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டோம். இதுவரைக்கும் நம்ம வந்து அரை கிணறை தாண்டிட்டோம், பாதி கிணறை தாண்டிட்டோம், இன்னொரு அரை கிணறு தான். இந்த அரைக்கிணறுக்கு பதினஞ்சு வருஷமாக அண்ணனோடு நின்று நாம இந்த அரைக்கிணறை பாதி கிணறை தாண்ட நிக்க மாட்டோமா? நாம உழைப்பது எதற்காக? நம் குடும்பத்தை வாழ வைக்க, நம் பிள்ளைகளை வாழ வைக்க. என் என் மகன் ரெண்டு பேர் இருக்கான், ஆக ஆகவன் புலித்தேவன். இந்த ரெண்டு பேரும் நிம்மதியா வாழணும், நல்ல சந்தோஷ காட்டை சுவாசிக்கணும், நல்ல தமிழ் படிக்கணும் அப்படிங்கிறத நாம உழைக்கிறோம். நான் உழைக்கிறேன். அப்ப அவன் நல்லா வாழணும் அப்படின்னா அதுக்கு இந்த நிலத்துல ஒரு நல்ல அரசியல் தேவைப்படுது. அந்த நல்ல அரசியலை செய்கிற ஒரே தலைவன் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான். அவனுக்கு செய்யாம நான் அமீரா படம் ஆரம்பிச்சப்ப கூட சொன்னேன், எங்க அண்ணன் வந்து கல்யாணத்தப்ப எங்கிட்ட காசு இல்ல, கல்யாணத்துக்கு மொய் வைக்க வெறும் மலர் மலர் இதை மட்டும் பூங்கொத்தை மட்டும் கொடுத்தோம், அன்னைக்கு காசு இல்ல. அமீரா படம் எடுக்கிறாரு, எங்க அண்ணன் எடுக்கிறாரு, நான் கொடுக்கறான்னு சொல்லி முதல் பணம் அஞ்சு லட்சம் நான் தான் கொடுத்தேன். அதே போல இன்னைக்கு சொல்றேன், இந்த மாதத்தினுடைய இந்த மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த மூன்று மாதம் வரக்கூடிய சாட்டையினுடைய மொத்த வருமானத்தையும் நான் இந்த தேர்தல் களத்துக்கு செலவு பண்ணுவேன். எவ்வளவு வருதுன்னு கேட்காதீங்க.
இடி வந்துரும். நமக்கு தேவைப்படுற தொகை அதிகம், ரொம்ப குறைவுதான். மத்தவங்க ஐம்பது கோடி நூறு கோடியில மாநாடு போடுறான். நாம வெறும் அஞ்சு கோடிக்குள்ளதான் மாநாடு போட போறோம். அஞ்சு கோடியான்னு பாக்காதீங்க. நாம எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்கின கட்சி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கின கட்சி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னைக்கு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கிடையாது. எல்லாமே எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு, எட்டு புள்ளி எப்படா எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு? அது நாடாளுமன்ற தேர்தல். மோடியா ராகுல் காந்தியா போட்டியில் விழுந்த ஓட்டு. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வாக்கை எவனாலும் கணிக்க முடியாது. நீ வா தென் மாவட்டத்துக்கு வந்து பாரு. தென் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பல இடங்களில் சட்டமன்றத்தை வெல்ல போறது சத்தியம். நீங்க ஏங்க நீ நினைச்சிட்டீங்களா பெரியார திட்டத்துக்கு அவன் மாநாடு போடுறான்னு? பெரியார திட்டத்துக்கு நாலு நாலு மாநாடு போட்டிருக்காங்க. இந்த ஒரு மாசம் நாலு மாநாடு. பெரியார திட்டத்துக்கு மாநாடு போட நீங்க நினைச்சிட்டீங்களா? சத்தியமா இல்ல. சீமான் வெல்ல போறான் என்பது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. திராவிட கும்பலுக்கு தெரிஞ்சிருச்சு. வெல்ல போறான், கோட்டையை பிடிக்க போறான். மக்கள் மன்றத்திலே இந்த பொல பொழக்கிறவன் சட்டமன்றம் போனா என்ன ஆகும்? திராவிட டவுசர் நனையும். அவன் டவுசரே போடுறது இல்லை, அது ஒரு விஷயம். சங்கியால் டவுசர் போட்டிருப்பாங்க. அப்போ அது தெரிஞ்சிருச்சு. நாம இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு, நம்ம உழைச்ச உழைப்பு இல்ல, ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய சிந்திய ரத்தத்திற்கு, நூறாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்கள் தூக்கி பிடித்த தமிழ் தேசியத்திற்கு ஒரு விடிவு வரப்போகுது. மணியரசனும் தமிழரசனும் கலிய பெருமாளும் கியாப்பேவும் சீப்பா ஆய்த்தவனும் எல்லாரும் பேசினாங்க, விழுந்துட்டாங்க, விளவைக்கப்பட்டாங்க, வீழ்த்தப்பட்டாங்க. எல்லாரும் பேசி முடக்கப்பட்ட தமிழ் தேசியம் இன்றைக்கு எழுச்சி கொண்டிருக்கிறது. அதனால தான் ஆறு அறுவரடி திராவிட கோட்டை சகர்க்க முடியாது, புடுங்க முடியாது அப்படின்னு உட்கார்ந்துருக்காங்க. திராவிட கோட்டையெல்லாம் சரிஞ்சு பல வருஷமாச்சு, முடிஞ்சு போச்சு கதை. அவன் அதாவது என்ன சொல்றான், சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா அவனுக்கு ஆபத்துன்றான். அப்ப திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க என்பதை அவனே சொல்றான். திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க. சீமான் வந்தா நமக்கு பேராபத்து, பேராபத்து, பேராபத்து வரப்போகுது இல்லடா. பேராபத்து வந்து பல வருஷம் ஆச்சுடா பேப்பையில. அந்த பேராபத்துக்கு பேரு திராவிட பேராபத்துக்கு பேரு. தெலுங்கு கூட காலம் வாங்கல, திராவிட குல காலன் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான்ற. நாம வெறி கொண்டு வேலை பார்க்க வேண்டியது ரெண்டு களம். பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாடு, அது தொடர்ச்சியாக வரக்கூடிய தேர்தல் களம். வெறி கொண்டு வேலை செய்வோம். இந்த கடைசியா வந்து அருண் ஜெயசீலன், துருவன் எல்லாருமே சொன்னாங்க இந்த பேச்சாளர்களை பத்தி. நான் ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இணையும் போது நான் துருவன்லாம் பேச்சாளர் பயிற்சி வகுப்பு போட்டு, அப்ப அண்ணன் சீமானுடைய அறிவுரை அடிப்படையில ஏன் பேச்சாளர் மாறணும் தெரியுமா? நாங்க பேச்சாளர் மாறணும் வரல, நான்லாம் கட்சியில கடுமையா உழைக்கணும் அப்படின்னு வந்தேன். வந்த மாவட்ட செயலர் ஒரு கூட்டத்தை பேசிட்டேன், நல்லா பேசி கைத்தறி வந்துச்சு. உம் அப்படின்ட்டாப்ல. முடிஞ்சுச்சு. அப்ப ரைட்டு, இந்த ட்ராக் சரியா வராது. அப்ப அண்ணன் கூப்பிட்டு சண்டே ஆயிடுச்சு, அடிதடி ஆயிடுச்சு எனக்கு அவருக்கும் சண்டே அடிதடி ஆயிடுச்சு. அப்போ ஒரு செய்தி போட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதி, எனக்கு பத்திரமா வச்சிருக்கு, பத்திரமா எனக்கு மனசுல ஞாபகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு செய்தி, வாட்ஸ்அப்லாம் கிடையாது, நார்மல் மெசேஜ்ல ஒரு செய்தி. என் தம்பியாக என் நீ என் தம்பியாக இருந்தால் அமைதியாக இரு அப்படி ஒரு செய்தி, அண்ணன் வந்த செய்தி. இதுதான் இன்றைக்கு sattai duraimurugan ஒரு துரைமுருகன் உருவானதுக்கான அந்த செய்தி தான் காரணம். நான் கோவப்பட்டு இவன் என்ன அடிச்சான், திருநெல்வேலி நாலு பேர் கொடுத்து அவன் அடிச்சிருந்தா அன்னைக்கே நான் கட்சி விட்டு போயிருப்பேன், அரசியல் வந்து வெளியே இருப்பேன். நீ என் தம்பி என்றால் அமைதியா இரு, ஒரே வார்த்தை முடிஞ்சுச்சு. அமைதியா இருந்தேன். அவரே பொறுத்து மாநில பேச்சாளர் அறிவிச்சாங்க. பேச்சுன்னா அந்த பேச்சு கிடையாது, வர்றதெல்லாம் பேசுறது. நானும் துருவனும், நீங்க இப்பெல்லாம் கேள்விப்பட்டு, இப்ப நம்ம படை வளர்ந்துருச்சு, நம்மளே பெரிய படையா இருக்கிறோம், நம்மளை யாவனும் பக்கத்துல வரமாட்டான், வந்தா நம்ம அடிப்புன்னு தெரியும். அதான் வடிவலன் சொன்னாங்களாம், டேய் அவன் தான் அடிப்பான்னு தெரியும்லடா, அப்புறம் ஏன்டா போறீங்க, நம்ம தலைமை அலுவலகத்துக்கு வந்து அடிக்க வந்தாங்க, அடிக்க வந்து ஓடுனாங்களா, அவன் தான் அடிப்பான்னு தெரியும்லடா, அப்புறம் ஏன்டா போறீங்க. அது மாதிரி நம்ம படை பெருத்துருச்சு. அப்ப நம்ம படை சிறுசு. ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டம் தூக்கு தண்டனை அந்த அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த ராஜீவ்காந்தி படுகொலைகளை சம்பந்தமாக கூட்டம் போடுறோம். துருவனு நானும் திருவாரூர் பக்கத்துல ஒரு கூட்டம், தென்றல் சந்திரசேகரன் அவன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்ப நான் போய் நான் முதல்ல பேசுற துருவன், என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ, நான் பார்த்து பேசுறேன் ப்ரோ அப்படின்னு போய் முதல்ல ஏறுறேன். ராஜீவ்காந்தி இறந்து கிடக்கிறார், அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரும் அடையாளம் காட்டுறாங்க, யாருக்குமே தெரியல. ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க, வந்து ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சத்தை பார்த்து இவர்தான் ராஜீவ்காந்தி என்று கண்டுபிடித்து விட்டார். ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சம் சோனியா காந்தி தெரிஞ்சா பரவாயில்ல, ஜெயந்தி நடராஜன் எப்படா தெரிஞ்சுட்டேன். ஊரே காங்கிரஸ், ஊரே காங்கிரஸ். அங்கிருந்து ஒருத்தன் கட்டை எடுக்கிறான், ஒருத்தன் தண்டை மட்டை எடுக்கிறான், சர சரன்னு உருவுறாங்க. துருவேன் ப்ரோ பெரிய வேலையை பார்த்து விட்டீங்க ப்ரோ, பெரிய வேலையை பார்த்து விட்டீங்க ப்ரோ, உங்களை கூட்டு வந்ததுக்கு. திருவடிக்கிறேன்னா அப்ப கார் கிடையாது, ஏன்டா கார் இருந்துச்சு, அதுக்காக என்னை கூட்டு போவாப்ல. நான் கார் ஓட்டுன மாதிரி ஆச்சு, அவர் வந்த மாதிரி ஆச்சு, நானும் பேசுன மாதிரி ஆச்சு. நானும் நீ நீ பேச ஓட்ட கார் ஓட்டுவேன் அப்படிவா சரிவா அப்படின்னு போறது. சரவண மகிழ எல்லாம் சேர்ந்து போவோம். பேசினா கட்ட கம்பளம் உருவிட்டாங்க. நான் அந்த வோக்ஸ்வாகன் போலோ காரு, என் வாழ்க்கையில நம்மளே அறகுறை வண்டி ஓட்டுறாள். அந்த திருவாரூர் ரோட்ல நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்துல வண்டி ஓட்டுறேன். பயந்து ஓடுறதுக்கு இல்ல, அவன் நூறு பேர் நிக்கிறான், நம்ம எப்படி இது காட்ட முடியும்? நம்ம ஆளுங்க வெறும் இருபத்தஞ்சு பேர் தான் உட்காந்துருக்காங்க, அவன் நூறு பேர் திரண்டான். அடிச்சு கிளப்பி வந்த அப்புறம் வந்து ஒரு புரோட்டா கடை, தஞ்சாவூர் பக்கத்துல புரோட்டா கடை, அங்கவே வண்டி நிப்பாட்டி இப்ப யாரும் வரல, அவங்க நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வருவான். அப்படிலாம் வந்து நடந்துச்சு. அப்படி நிறைய நெருக்கடிகளை சந்திச்சோம், நிறைய விமர்சனங்களை சந்திச்சோம், இன்னும் விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமானுடைய உற்சாகம் இருக்கு பாருங்க. துருவனெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வாழ்த்திருக்காப்ல. நான்லாம் என்னெல்லாம் அதிகபட்ச வாழ்த்து எப்படி தெரியும்ல, போ ஓரமா உட்காரு, அவ்வளவுதான். நான் எப்பயாச்சும் வாழ்த்திடுவாரா அப்படின்னு நானும் போராடி முயற்சி பண்ணி வைரமுத்து கவிதைகள்லாம் படிச்சு அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள்லாம் தேடி திருக்குறளை உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணி இப்ப இந்த மேடையில் அண்ணன் சீமான்ட்ட வாழ்த்து வாங்குறோம்டா. அப்புறம் ஒரு கவிதையை போட்டேன், வைரமுத்து கவிதையை. வைரமுத்து கவிதையை படிச்ச உடனே அதுக்கப்புறம் அருமையா வந்திருக்கு, இவ்வளவுதான் அதிகபட்ச வாழ்த்து, அருமையா வந்திருக்கு. அப்பாடா பிறவி படம் நடந்துட்டு. அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல கட்சி இருந்து ரெண்டாயிரத்தி பத்து, இந்த வாழ்த்தை வாங்குறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு. அண்ணன் சீமான் வாயிலிருந்து அந்த வாழ்த்தை வாங்குறது அவ்வளவு சாதாரணமா கிடையாது. அதுக்கு நாம அவ்வளவு உழைக்கணும். ஆனா இப்பொழுது ரெண்டு முறை நீக்கப்பட்டேன், நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டையும் சம்பந்தம் இருந்துச்சு. இன்றைக்கு ஒவ்வொரு காணொலியும் பார்த்து விட்டு முதல் ஆளாக தம்பி சிறப்பா வந்திருக்கடா, அருமையா வந்திருக்கடா, இன்றைக்கு சாட்டை ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் போய் சேர்ந்திருக்கு, ஒரு காணொலி போட்டா பத்து லட்சம் பேர் பாக்குறனா அது அத்தனைக்கும் பின்னால இருப்பது அண்ணன் சீமானுடைய அந்த உத்வேகம் தான். ஏன்னா உத்வேகம் பாராட்டி இல்ல, தட்டி தட்டி. ஒரு குயவன் பானை செய்கிற போது தட்டி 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 அந்த பானை அழகான பானையாக மாற்றுவது போல என்னை தட்டி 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 உருவாக்கியது அண்ணன் சீமான். அதுல நான் பெருமை அடைகிறேன். இந்த மாநாட்டை இது வந்து திருச்சியில ஜல்லிக்கட்டு ராஜேஷ், பிரபு தனபாலு, துருவன், சரவண, மகிழ, துரைமுருகன் நடத்துற மாநாடு இல்ல, நாம நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொருவரும் இணைந்து நடத்துகிற மாநாடு. இது தனிப்பட்ட மாநாடு கிடையாது, திருச்சியின் மாநாடு கிடையாது, உலக தமிழர்களின் மாநாடு, நம் குடும்ப திருவிழா. அதனால ஒவ்வொருத்தரும் நம் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில இதுக்கு காணொலியை வெளியிடணும். தகவல் தொழில்நுட்பத்துறை, தகவல் தொழில்நுட்ப பாசறை நாம் தமிழர் கட்சியில் இருப்பது போல வேற எந்த கட்சியிலும் கிடையாது. ஏன்னா இவன் பத்து மணி நேரம் வேலை பார்ப்பான், அப்புறம் பத்து மணிக்கு படுத்துருவான் மற்ற கட்சியில. இங்க நம்ம ஆளு பத்து மணி நேரம் இங்க இந்தியாவில வேலை பார்ப்பான், அங்க அமெரிக்கால கிளம்பிடுவான், அடுத்து ஆஸ்திரேலியால கிளம்புவான், அடுத்த கனடால. உலகம் முழுக்க டுவெண்ட்டி போர் இன்டு செவன் இயங்கக்கூடிய ஒரே தகவல் தொழில்நுட்ப பாசறை அது நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு ஏதோ பக்கா மாசு, பக்கா மாசு பிளாஸ்ட், நாங்க தான் வந்து பெரிய ஆளு, எங்களுக்கு வந்து பெரிய கூட்டம் இருக்கு, ஒரு கோடியே முப்பது லட்சம் ஓட்டு இருக்கு, முப்பத்தி நாலு விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கட்சி சின்னம் வந்திருக்கு. அந்த சின்னத்தை அவங்க கொண்டு போய் சேர்ப்பதற்கு திணறான். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த சின்னத்தை இந்தியாவுல ஒரே நாள்ல ஒரு மில்லியன் பிட்டு போட்ட ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வெறும் இருபது நாள்ல, இருபதே நாள்ல சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. மைக்கெல்லாம் ஒரு சின்னமான பார்த்ததுக்குள்ள இனத்தின் வழிதாங்கி நிக்கிற மக்களுக்கு ஒளி வாங்கி சின்னத்துல எப்படா அப்படி பிடிக்கிறிய? அதாவது ஆக கடிசடியா உன்னை கொடுத்தா கூட ஆகா அற்புதம், பேரற்புதம் அப்படி இது இதுதான்டா இதுதான் அப்படின்னு அப்படி எதை கிடையாது. மைக்கை பொறுத்து முத்துராமலிங்கர் மைக்கு, அதுல கியாப்பே மைக்கு, அதுல காமராஜர் மைக்கு, எல்லாருக்கும் முன்னாடி மைக்கு நிக்கிறத வச்சு அதை எடுத்து ஒரு போட்டோ போட்டு ஒரே நாள் ஒரு அடிச்சு என்னடா எதை கொடுத்தாலும் கொண்டாடுறாங்க. சரி விவசாயி புடுங்கினாங்க, திருப்பி ஒரு விவசாயி கொடுத்தாங்க. ஏய் இது திருப்பி கொடுத்தது விவசாயி இல்லடா, எங்க அண்ணன் அது.
அதை வச்சு அடிச்சு அப்படி ஒரு தகவல் தொழில்நுட்ப பாசறை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப வந்து பொதுவாவே வந்து அணில் கத்தும், அது ஏற்கனவே விசில் அடிக்கும், அது பொறிகடலையை கடிக்கிறதுக்கே அல்லாடும். இப்ப கூடுதலாக விசில ஒரு வாங்கி வச்சிருக்காங்க, அது ஏற்கனவே விசில் அடிக்கும், விசில கொண்டு வாங்கி வச்சிருக்காங்க. நான் தெரிஞ்சிருக்கு பாருங்க தேர்தலுக்கு விசில் அடிச்சான் குஞ்சி, இவனுக்கு விசில கொடு, இவன் விவசாயத்தை காப்பான், இவனுக்கு விவசாயம் கொடு, அது சரியா கொடுத்துருக்கான். இதுல நாங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகளை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அதனால இந்த இந்த தேர்தல் கிளம்புது இதே போல மகிழ்ச்சியாக உற்சாகமாக இந்த மாநாட்டையும் தேர்தல் களத்தையும் நம்ம என்ன, நமக்கு எந்த தயக்கமும் இல்லை. நம்ம அண்ணன் நம்மளை யார்ட்டையும் அடமான வைக்கல, அந்த பெருமை நமக்கு இருக்கு. நான் திமிரோடு நிக்கிறேன். ஆம், நான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதுல திமிரா இருக்கிறேன், கர்வமா இருக்கிறேன், ஆணவத்தோடு நிக்கிறேன். ஏன்னா எங்ககிட்ட கொள்கை இருக்கு, அந்த கொள்கை அடமானம் வைக்கல. மத்த கட்சியில பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர் வெறும் பரப்புரை செயலாளர். என்னடா இது பரப்புரை செயலாளர்னு போட்டுருக்காங்களே, எதடா பரப்ப, நீ எதையாவது பரப்புடா. அவன் போய் கேட்டிருக்கான், நான் இப்ப எதை பரப்ப, நீ எதையாவது பரப்புன்ட்டான் அவன். அது பேசுறதுக்கு அந்த மக்களுக்கு புரியல, அவனுக்கு புரியல. தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தை, கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தை. அவன் ஏ போயாங்கிட்டு போயாங்கிட்டு. எந்த எதிரியா எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, அது மக்கள் மன்றமோ தொலைக்காட்சி டிபேட்டோ, நாம் தமிழர் கட்சி பக்கத்துல எவனும் நிக்க முடியாது. நீங்க பாருங்க, ஒவ்வொருத்தரும் செதறி ஓடுறான். ஐயோ நாஞ்சில் சம்பத்துல வந்த சாட்டைய செதற விட்டு வரணும் அண்ணன். டேய் முடிச்சு இந்த படத்துல படையப்பா படத்துல படையப்பா ரொம்ப நேரம் எடுத்துக்காதப்பா, முடிச்சு விட்டு வரணும். அது மாதிரி அண்ணன், ஏய் அண்ணா அறந்தாங்கி போறேன்னு முடிச்சு விட்டு வாடா, அண்ணா இந்த தந்தி முடிச்சு விட்டு வாடா, முடிச்சு விட்டு வாடா, ஒரே வார்த்தை தான். அவர் ஒரு அஞ்சாறு குரல் பதிவு போடுவாங்க. அந்த குரல் பதிவை கேட்டுட்டாலே நமக்கு அடி, நம்ம சாதாரணமாவே ஆடுவோம், சலங்கை வரை கட்டினா அது மாதிரிதான். அதனால நம்ம படை உற்சாகமான படை, வீறு கொண்ட படை. இந்த படையோடு இந்த மாநாட்டையும் தேர்தலை அணுகுவோம். நம்ம கிட்ட எதிர்கொள்ள எவங்கிட்டையும் படை இல்ல. திராவிடமோ இந்திய தேசியமோ தமிழ் தேசியம் வெல்லும் என்பதை இந்த களத்தில் நிரூபிப்போம். நன்றி, வணக்கம்.